வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. அது என்ன பதிவு அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் பன்னெண்டு ராசி இருக்குங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ராசியில் கண்டிப்பாக நாம் பிறந்திருப்போம். ஏதாவது ஒரு ராசியில் கண்டிப்பாக பிறந்ததாக ஆகணும். மீனராசி நண்பர்கள் எந்த ராசியில் பிறந்தவங்களை திருமணம் செய்தால் வாழ்க்கை சந்தோஷமாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இன்றைய பதிவு. மீனராசி நண்பர்களாகிய நீங்கள் திருமணமாகி இருந்தால் எந்த ராசி நண்பர்களை நீங்கள் வாழ்க்கை துணையாக ஏற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது போல் ராசி நட்சத்திரங்கள் நாம் வந்து செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொதுவாக திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லி நாம் நிறையா நாம் கேள்விப்பட்டிருப்போம். இரண்டு மனங்கள், இரண்டு நபர்கள் ஒன்றாக இணைந்து வாழ்க்கையை நடத்தி எல்லா சுக துக்கங்களையும் பகிர்ந்து அவர்களுக்கான சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு நிகழ்ச்சின்னு சொல்லலாம் இந்த திருமணம் அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசி வரைக்கும் நல்ல துணையாக, நல்ல நண்பர்களாக, தாய் தந்தைக்கு அப்புறம் தாய் தந்தைக்கு நிகராக தனது வாழ்க்கை துணையை நினைக்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம வாழ்க்கை துணை தான். நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நம்மளோட கூட நிற்பாங்க, நமக்கு தோள் கொடுப்பாங்க. தன்னுடைய மான அவமானங்களை தனக்கு நேர்ந்ததாக நினைத்து தம்மை வந்து உள்ளங்கையில் தாங்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்னா அது அப்பா அம்மாவுக்கு அடுத்து தான் நம்முடைய வாழ்க்கை துணை தான். அந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிறத நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும்? பார்த்து பொறுமையாக நிதானமாக நமக்கு ஒத்து போகிற ராசியாக பார்த்து நம்ம செலக்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு புத்திசாலித்தனம் கூட. நம்மளோட எண்ண ஓட்டமும் அவங்களோட எண்ண ஓட்டமும் ஒன்றா இருக்கணும், அப்போ தான் செட் ஆகும். ஒரு ரஜினிகாந்த் படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லைன்னா வருத்தந்தான் தோணும் அப்படின்னு. இன்றைக்கி எவ்வளவோ நாம் கேள்விப்படுறோம், எவ்வளவோ நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, வாழ்க்கை ஒத்து போகலை, சண்டை நடந்துருச்சு, டைவர்ஸ் நடந்துருச்சு. ஏன் இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னா, ஒரு பக்கம் விட்டு கொடுத்து போகலை அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை முறை அப்படிங்கிறது ஒரு கூட்டு குடும்பமே இல்லை. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாச்சும் ஒரு சண்டை வந்துச்சு அப்படின்னா சமாதானம் பேசி அது அப்படி இல்லைப்பா, இது இப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி ஒரு பஞ்சாயத்து பண்ணி வாழ வைக்கிறதுக்கு பெரியவங்க நம்ம கூட இல்லை, பெரியவங்களோட நாமளும் இல்லை. இன்றைக்கி எல்லாமே தனி குடித்தனத்துக்கு போகணும், இன்றைக்கி வந்து இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு வாழ்க்கை முறை அது வேறு மாதிரி ஆகிப்போச்சு. அப்படிங்கிறதுனால நிறைய பிரிவினைகள் இதில் வந்து ஏற்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பிரிவினைகளுக்கும் ஒரு சின்ன சண்டை சச்சரவு வரும்போது நமக்கு ஒத்து போகிற ராசியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு விட்டு கொடுத்து போகிறதுக்கும் நாம் கோபமாக இருக்கும்போது அவங்க அமைதியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். அப்படி நமக்கு ஒத்து போகக்கூடிய ராசிகள் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு என்ன குணம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த குணத்துக்கு தகுந்த ராசி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பொதுவாக மீனராசிக்கு ரொம்பவும் அமைதியானவங்க மீனராசி நண்பர்கள். சில நேரம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சில நேரம் அப்படியே அடே போப்பா என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க.
எந்த வேலை செஞ்சாலுமே நேர்த்தியாக செய்வாங்க. அப்படியே ஸ்கேல் வச்சு கோடு போட்ட மாதிரி பர்ஃபெக்டாக வேலை செய்யக்கூடிய பர்சன் அப்படின்னு பார்த்தா மீனராசி நண்பர்கள். மனத்தெளிவுள்ள ராசி, அதே போல் வாக்கு சாதுரியம் உள்ள ராசின்னு சொல்லலாம். நல்ல திறமையாக பேசக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, நல்ல சாதுரியமாக நளினமாக பேசி அவங்கள வந்து தன் வசம் ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி மீனராசிக்கு இருக்குங்க. மற்றவங்களோட விருப்பத்துக்கும் எண்ணத்துக்கும் ஏற்றவாறு பேசக்கூடிய பண்பு வந்து இருக்குது. அந்த பிரித்தாளும் தன்மை, பண்பு அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிவாத குணம் ரொம்பவும் அதிகங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தை யாருக்காகவுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட குணம் கொண்ட மீனராசிக்கு ஒருத்தர் வாக்கப்படுறாங்கன்னா ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்க. ஏன்னா குடும்பத்தை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி நிறையா நம்ம என்னென்னமோ பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு அற்புதமான ஒரு தன்மை கொண்ட மீனராசி கிடைக்க கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும் தான். குடும்பத்தின் மீது அதிக அக்கறை உள்ள ராசி. உங்கள் கேரக்டரு இப்படி தான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான கேரக்டருக்கு தகுந்து ஒத்து போகிற ராசிகளை தான் திருமணம் செய்யணும். அப்போ தான் வாழ்க்கை சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஏன்னா நம்முடைய எண்ணம் எதுவோ அந்த எண்ண ஓட்டத்துக்கு கண்டிப்பாக ஒத்து போகணும். நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்று நினச்சா அப்படின்னா அது நல்லா இருக்காது. அது இன்னொன்று சொல்லுவாங்களா, ஆற்றுக்கு ஒன்று இழுக்குது சேத்துக்கு ஒன்று இழுக்குது அப்படிம்பாங்க. அப்போது இது என்ன ஆகுன்னா, நம்ம ஒரு மாட்டு வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா ரெண்டு சக்கரமும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒன்று குட்டையாக ஒன்று நெட்டையாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சரியாக நாம் போய் சேரக்கூடிய இடம்ங்கிறது கரெக்டாக இருக்காது. ஸோ அப்படியே போனாலுமே அது வந்து ஏதோ அப்படியே கச கசன்னு ஒரு குடும்பம் என்னமோ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதே வந்து நமக்கு ஒத்து போகிற ராசி அப்படின்ட்டு இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒன்று அப்படியே இழுத்து கொண்டு போயிடும். ஏதாவது ஒன்று சரியில்லைனா கூட இன்னொரு பழமொழி நம்ம லோக்கல் லாங்குவேஜ் எங்கள் ஊர் சைடில் சொல்லுவாங்க, ஆனதுக்கு ஒரு ஆகாவளி, ஆகாவளிக்கு ஒரு ஆனதும்பாங்க. எது வந்து ஒன்று சரியில்லைனா கூட இன்னொன்று வந்து சரி என்னடா பண்ணுறது, நம்ம குடும்பம் விட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு தன்மை அந்த ஒத்து போகிற ராசிகளுக்கு மட்டும்தான் இருக்கும். சரிங்க, இந்த அற்புதமான கேரக்டர் கொண்ட அந்த மீன ராசிக்கு எந்த ராசி ஒத்து போகணும்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு சப சப்த ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியை சேர்ந்தவங்க உங்களுக்கு ரொம்பவுமே ஒத்து போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, அனுசரித்து போவாங்க, குடும்பத்தை வந்து அரவணைச்சி போவாங்க. சந்ததி வந்து விருத்தி ஆகிறதுக்கு இந்த ராசி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. உங்களுக்கு நல்லா அற்புதமான ஜோடியாக இருப்பாங்க, சூப்பராக ஜோடியாக இருப்பாங்க. மேட்சிங் நீங்கள் ரோட்டில் நடந்து போனாவே பாருப்பா ஜோடி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அடுத்தபடியாக கடகராசியை சேர்ந்தவங்க இதே மாதிரி ரொம்பவுமே பொருத்தமாக இருப்பாங்க. அடுத்ததாக மீன ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் விருச்சிகம். இவங்க வந்து செவ்வாயை வந்து ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு ரொம்பவுமே ஏற்ற துணையாக இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு கன்னி, கடகம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளுமே உங்களுக்கு ஒத்துப்போகும். ஒத்து போகிறது திருமணத்துக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய தொழில் கூட்டாளிகளுமே வந்து உங்கள் எண்ண அலைகளுக்கு ஒத்து போகிறவங்க தான் வந்து சேருவாங்க. உங்கள் நண்பர்கள் வட்டத்தில் இருக்கிறவங்களும் பெரும்பாலும் இந்த மூன்று ராசிகளில் இருக்கிறது நிறையா வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்டையோ உங்கள் பிஸ்னஸ் கூட்டாளிகிட்டையோ கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அக்கம் பக்கத்துக்காரங்க எல்லாத்துட்டையும் நாம் ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு ஊரில் இருக்குன்னு எல்லாத்துட்டையும் பேசிட மாட்டோம்.
ஒரு பர்டிகுலர் பர்சன்ட்டு தான் நாம் வந்து நின்று பேசணும்னு நினைப்போம். அந்த மாதிரி நின்று பேசக்கூடிய நண்பர்களில் பார்த்திங்கன்னா இந்த மூணு ராசிக்காரங்க அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு எண்ணங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ நீங்கள் பேசும்போது அவங்க அமைதியாக இருக்கணும், அவங்க பேசும்போது நீங்கள் அமைதியாக இருக்கணும், ஒருமித்த கருத்து இருக்கணும். இது எல்லாமே வந்து இந்த கடகம் கன்னி விருச்சிகத்துக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ராசியில் இருக்கிற நபர்கள் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையாக இருப்பாங்க. பொதுவாக திருமணம் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம், செயல், சொல், வினை எல்லாமே ஒத்து போகணுங்க. அப்படி ஒத்து போனால் மட்டும்தான் வாழ்க்கை வந்து சொர்க்கமாக இருக்குங்க. இல்லைன்னா அது நரகம்தான். ஸோ கண்டிப்பாக திருமணம்ங்கிறது நமக்கு ஒத்து போகிற ராசிகள் தான் நடக்கணும். அப்படி நடந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். திருமணம், நட்பு, காதல் எல்லாமே இந்த ராசிக்கு வந்து சூப்பராக செட் ஆகிறதுனால நீங்கள் திருமணத்துக்காக வரன் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மூணு ராசிக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. மற்ற ராசி ஒத்து போகாதா அப்படின்னா அப்படி இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு நடப்பு திசா புத்தி, உங்களுடைய ராசி, லக்கணம், நட்சத்திரம் இது எல்லாமே மாறுபடும். அப்பப்போ மாறுபடும் போது உங்கள் சுய ஜாதகம் என்ன சொல்லுன்னா இந்த பொது பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஸோ அப்போ பொது பலன் அப்படிங்கிறது அது பொதுவானது. உங்கள் சுய ஜாதகம் தான் வந்து இதில் முக்கியமாக பேசும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு இந்த மூன்று ராசியை தவிர்த்து உங்களுக்கு ஒத்து போகக்கூடிய வேறு ராசிக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அது வந்து உங்களோட ஜோதிடர் வந்து கரெக்டாக அதுக்கு வந்து வழிகாட்டுவார். ஸோ இந்த மூன்று ராசி கிடச்சிது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. இதை தாண்டி வேறு ராசி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் நீங்கள் மற்றது எல்லாமே செட் ஆகுதா, பொருத்தம் கரெக்டாக ஆகுதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்கள் திருமணத்துக்கு நீங்கள் முடிவு பண்ணலாம். ஸோ இப்போ நான் பார்த்தது மீனராசி நண்பர்களுடைய குணநலன்கள், உங்கள் குணநலனுக்கு ஒத்து போகக்கூடிய ராசி என்ன அப்படிங்கிறத நீங்கள் நான் பார்த்துக்கிறேங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். பொது பலன்னா இது ஒரு பொது தகவல் மீனராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் திருமணம், தொழில், நட்பு இதுக்கெல்லாமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ராசியில் வந்து திருமணம் பண்ணியிருக்கீங்க, திருமணமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.